உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 12ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 புதன்கிழமை, தை மாதம் 30ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, குறிப்பா சந்திராஷ்டமம் யாருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஆயுள்ய நட்சத்திரத்துல இரவு 8:24 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் மக நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய திதி பௌர்ணமி திதி இரவு 8:12 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் பிரதம திதி வந்துடுது. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இரவு 8:24 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் உத்திராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாலட்சுமி. இன்னைக்கு கனகதாரை ஸ்துதிங்கிற மந்திரத்தை ஆதிசங்கரர் பாடின அந்த கனகதாரை ஸ்துதிங்கிற மந்திரத்தை, மகாலட்சுமி மேல பாடப்பட்ட மந்திரத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் இன்றைய நாளை ஆரம்பிக்கிறதும், வீட்டு பக்கத்துல இருக்கிற விஷ்ணு பத்னியினுடைய ஆலயங்கள்ல பிரார்த்தனைகள் செய்யறதும், துளசி, தாமரைப்பூ, உலர் திராட்சை, கல்கண்டு, மலர்கள் இதெல்லாம் சமர்ப்பணம் பண்றது மேலும் இந்த சந்திராசிரமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பா இருக்கும். மகாலட்சுமியினுடைய ஆயுதமே இல்லாத அந்த மகாலட்சுமி தெய்வத்தினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சிருக்கிறதும், கையில தாமரை பூ கொண்ட படத்தை டிபியா வச்சிருக்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்திற்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் ஆயுள்யம் மகம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஏறின வண்டி இறங்காம தாங்க ரவுண்டு. இந்த back to back travel, back to back ஒரே இடத்துக்கு வண்டியில ரவுண்டு போறது, திருப்பி திருப்பி காலையிலையும் போயிட்டு வருது, சாயந்தரமும் போயிட்டு வருது, இறங்க முடியல சார் அப்படின்னு சொல்ற தருணங்கள். அப்ப எரிபொருள் நிரப்ப வேண்டிய தருணங்கள், பெட்ரோலு, டீசல், ஆயில், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதே மாதிரி வாகனத்துல டயர்ல காத்து இருக்காங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துக்குங்க. சார் முதல்ல எனக்கு காத்து இருக்கான்னு சொல்லுங்கன்னு கேட்கறது ரொம்ப நல்லா தெரியுது. ஏசி நல்லா வரட்டுமே அப்படின்னு ஏசியை பத்தி இந்த வாகன பிரயாணங்கள் சுகம் தர வேண்டிய அமைப்பு. பேக் டு பேக் டிராவல் மேஷராசி நேயர்களுக்கு வெற்றி தரும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். தாய், தாய்வழி உறவுகள், தாய் மாமனுடைய பிள்ளைகள், அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையே, இந்த வாலி மாதிரி பாட்டு எழுதுறதுக்கு முடியலையே அப்படின்னு விழியோடு இமை போல விலகாத நிலை என் அம்மா கிட்ட வேணும் அப்படின்னு அம்மாவினுடைய நினைவலைகள், எங்க அம்மா கை பக்குவம், அம்மா கையில சாப்பிட்றது அதுதானே சந்தோஷம் அப்படின்னு இந்த அம்மா ஊட்டி விட்டது அம்மா அப்படின்னு சொல்றது, அம்மாவுக்கு என்ன வேணும்னு கேட்கறது, பசுவெள்ளி மாணிக்கம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமானா ரிஷபராசி நேயர்களே உங்க தாய்க்கு அது ஈடாகவே ஈடாகாது. நீங்க தான் அதுல ஸ்பெஷல். அம்மா வந்தாச்சா அப்படிங்கிற கேள்வி நீங்க கண்டிப்பா மனசுல இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் சொப்பனம், சகுனம் இதெல்லாம் பெருசா விரட்டுது, பள்ளி கத்துது சார், பறவைகள் பக்ஷி பறக்குது, இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் பஞ்சபட்சி சாஸ்திரம், இந்த கைரேக சாஸ்திரம் கைரேக சாஸ்திரம், இந்த உள்ளங்கையில் ஓடும் இந்த ரேகைகள் கொஞ்சம் இப்படி போயிருந்ததுன்னா வாழ்க்கை இப்படி போயிருக்குமோ அப்படின்னு கேட்கலாம். கர்ம பலன் ஒன்றை சுமந்துட்டு தான் நம்ம பூமியிலேயே பிறந்திருக்கோம் மிதுனராசி நேர்களே. அந்த கர்ம பலனை சகுன சாஸ்திரத்தின் அடிப்படையில தெரிந்து கொள்வதற்கான தருணம். சார் சொப்பனம் வந்துச்சு சார், கனவுல இது நடந்துச்சு, இந்த கனவை யாருக்கிட்ட கேட்டு நான் சரி செஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற கேள்விகள். சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவர்கிட்ட ஒரு ஃபீஸ் கொடுக்கறதோ, ஒரு தட்சணை கொடுக்கறதோ, ஒரு ஒரு விரயம் கொடுத்து அந்த ஆலோசனையை அந்த வழிகாட்டுதலை கேட்க வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாம்பழமா மாம்பழம் சார், மாம்பழ சீசனே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள நீங்க மாம்பழமா மாம்பழம் அது இல்லைங்க, இந்த மேங்கோ ஜூஸு மேங்கோ ஜூஸு, அதே மாதிரி இந்த welcome drink welcome drink, இந்த welcome juice, வரவேற்பு, இந்த ஜில்லுன்னு இருக்கிற ஜிகரு தண்டா அப்படின்னு ஏதாவது ஒன்று ஜில்லுன்னு குடிக்க கொடுப்பாங்க. டக்குன்னு அப்படியே எடுத்துடாதீங்க, கொஞ்சம் இந்த சில்னஸ் போனதுக்கு அப்புறமா குடிக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. காது மூக்கு தொண்டையில் ரொம்ப கவனமா இருக்கணும். ஃப்ரிட்ஜிலேருந்து உணவு எடுத்து அப்படியே சாப்பிட வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். Bakery item, sweet, snacks, tea காஃபிலேயே ஓட்டிடலாமா? அது ஹெல்த்துக்கு நல்லது இல்லை. திட உணவும் கொஞ்சம் எடுத்துக்கணும். கேப் விட்டு கேப் விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி இந்த பக்கத்தில் தானே, இந்த கிட்டத்தில் தானே, இந்த காரில் போகிறேன், இந்த வண்டியில் போகிறேன், கொஞ்சம் நடந்து போவோமே, கொஞ்சம் மூச்சு வாங்கட்டுமே நம்ம உடம்பு, கொஞ்சம் படி ஸ்டெப்ஸில் இறங்குவோமே, ஸ்டெப்ஸில் ஏறுமே, sir upstairs sir, sir down stairs sir, சந்தோஷமாக போக வேண்டிய தருணங்கள், மனது குதூகலம் அடைய வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். தெய்வ வழிபாடு, பிரார்த்தனைகள், குடும்பத்தில் அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருந்துட்டு இருக்கும்.
அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை சார் அண்ணாந்து தான் பார்க்குற மாதிரி இருக்கு சார். ஆமாம், அந்த மலேசியாவில் இந்த பெட்ரோனாஸ் டவரு, இந்த ட்வின் டவரு, 2 டவர் சேர்ந்தாப்புல இருக்குது. ஆமாம் சார், கோபுரம் சார், நம்ம ஊர் ராஜகோபுரம் அளவுக்கு இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ இந்த படிக்கட்டுகள் ஏறுவது இறங்குவது, அப்ஸ்டர்ஸு டவுன்ஸ்டர்ஸு சார் கொஞ்சம் அண்ணாந்து தான் பார்க்குறாப்புல எல்லா விஷயமும் இருக்கு அப்படின்னு. மேலிடம் பெரிய இடம் அப்படிங்கிறதுலலாம் கொஞ்சம் வரவு செலவு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒருவருடைய வளர்ச்சியையோ ஒருவருடைய வாழ்க்கையோ பார்த்து உயர்ந்து பிரமித்து போக வேண்டிய தருணம் இன்னைக்கு சிம்மராசினியர்களுக்காக இருக்கும். அவங்க வீடு கட்டிட்டாங்களாம், அவங்க இடம் வாங்கிட்டாங்களாம், அவங்க இடம் கிரயம் பண்ணிட்டாங்களாம், அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்களாம் அப்படின்னு இந்த ஆற்றாமை, இது ஆற்றாமை பொறாமை இல்லை, ஒருத்தரோட வளர்ச்சியை பத்தி நல்லா பேசுறது தான். நீங்க பேச வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். இன்னொரு விதத்துல சொல்லணும் அப்படின்னா புகழை அடுத்தவர்களுக்காக கொடுக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது நீ சிம்மராசி நேயர்களுக்கு மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்தி உங்களுக்காக காத்திருக்கு. பொன்பொருள் சேர்க்கை, அதே மாதிரி வண்ணமயமான தருணங்கள், நல்ல கலரு அப்படின்னு இந்த சீரியல் லைட்டு பல்பு அடடடடா என்ன கலரு அப்படின்னு சொல்ற விஷயமெல்லாம் இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் நம்ம எப்பவும் ஓட்டுறதை ஓட்டினா போதும், கடையை திறந்து வச்சுட்டேன், ஆனால் யாரும் ஆள் தான் வரமாட்டேங்கிறாங்க. சந்திரனே இன்னும் உங்க ராசிக்கு வராம தான் இருக்கிறார், அப்புறம் ஆள் மட்டும் வந்துருவாங்களா? வரேம்பாங்க, தரேம்பாங்க, வரமாட்டாங்க, தரமாட்டாங்க. சில உறவுகளை நம்பவும் முடியாது, ஆனால் நம்பியும் இருக்கவும் முடியல, இவங்களோட தான் பொழப்பு நடத்த வேண்டியதா இருக்கு அப்படின்னு. ஆளை மாத்தலாமா வேணாமா, ஆளை மாத்தினா நம்ம பொழைக்க முடியுமா, இவங்களை நம்பி தானே நம்ம வேலை பார்க்குறோம், புதுசா ஒரு ஆளை எடுத்து அவனுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து ஐயோ இந்த பொழப்புக்கு இவங்களை வச்சுக்கிட்டே நம்ம கடையை ஓட்டிடலாம் அப்படிங்கிற தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். ரீஒர்க்கு, ரீவிசிட்டு, ரீப்ளே, ரிப்ளை அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடிய செஞ்ச வேலையே திருப்பி செய்யற மாதிரி இருக்குன்னா பார்த்துங்களேன், போன இடத்துக்கே திருப்பி போற மாதிரி இருக்குன்னா பார்த்துங்களேன். கடைக்கு போகும்போது சாமானெல்லாம் கரெக்டாக ஞாபகம் வச்சுட்டு போங்க, எழுதி வச்சுட்டு போங்க, இல்லை வாட்ஸ்அப்லையாவது குறிச்சு வச்சுட்டு போங்க. கன்னிராசி நேயர்களே மறந்து போயிட்டு திருப்பி வருவீங்களா? சந்திரனே உங்களுக்கு பின்னாடி மறைஞ்சு நிற்கிறாரு, அப்ப நீங்களும் மறைஞ்சு தானே நிற்கணும், மறந்து தானே போகணும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பாருங்க, அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட். அடடடடா, எதிர்பார்க்காத பணம் வரும், நினைச்சு கூட பார்க்கல சார். இந்த காளமாட்டுல பால் வருதும் வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு. காளமாட்டுல கூட பால் வந்துருது, இவங்க கிட்ட இருந்து எப்படி பணம் வந்துச்சுன்னு தெரியல, ஏதோ பயமுள்ளைய எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது இருக்கும். வெண்மை நிற உணவுப் பொருள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. சர்க்கரை, அரிசி, பால், தயிர், மோர், வெண்மை புரட்சி அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். இந்த போயம்ங்கிறது நிச்சயமா உண்டு. பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவி நீங்க தானே பார்த்துக்கங்களேன். இன்னைக்கு வாலி அவர்கள் எழுதின பாட்டு கூட உங்களுக்கு தான், உங்களுக்காகத்தான் அப்படின்னா பார்த்துக்கங்களேன் எந்த அளவுக்கு இருக்கும்னு. அதாங்க நம்ம கவிஞர் வாலி எழுதுற பாட்டு உங்களுக்காகவே பாடின மாதிரி இருக்கும்னா பார்த்துக்கோங்களேன். சோகங்கள் எனக்கு நெஞ்சோடு இருக்க சிரிக்காத நாள் இல்லையே அப்படின்னு சிரிச்சு பேசி சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, எதிரி உங்களை பார்த்து வியந்து ஒதுங்கி போகும் அளவுக்கு இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு உண்டு. ஒன்னே ஒண்ணு, பழி வாங்குறேன், திட்டுறேன், கழுவி ஊத்துறேன்னு மட்டும் போகாதீங்க. யாரை திட்டி யாரை சண்டை போட்டு நம்ம என்ன சோத்தை காண போறோம்? அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்து இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. ஜுஜோ, இந்த கேம்பிள்லாம் வேணாம், இந்த சுத்துறதெல்லாம் வேணாம், இந்த ஒட்டுறதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு, இந்த வேண்டாம் அப்படின்னு சொல்ற தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். ரிஸ்க்கு வேண்டாம், இந்த ரஸ்க்கு சாப்பிட்றேங்கிறதெல்லாம் இன்னைக்கு வேலைக்கு ஆகாது. இந்த எதிரிய 10 அடி அடிக்கிறப்ப தவறி ஒரு அடி நம்ம மேல விழுந்துருது கார்த்தி சார், அந்த அடி பாருங்க முதுகுல விழுந்துருச்சு, காலில் விழுந்துருச்சு, கையில விழுந்துருச்சு அப்படின்னு. எங்கேயாவது பொருட்களின் மீது மோதிக்கிறது, இடிச்சுக்கிறது, இல்லை யாருக்கு மேலேயாவது மோதிட்டு நீங்க சாரி சொல்றது, பார்க்க போனா அவங்க தான் சாரி சொல்லணும். ஆனா இன்னைக்கு சந்திரனோட ஸ்தானம் அந்த அளவுக்கு பலமா இல்லையே, அப்ப நீங்கள்ல சாரி சொல்லணும். Please sorry, thank you, excuse மீங்கிற magical வார்த்தை இன்னைக்கு உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல பயன்படும், தப்பில்லை. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரை ஐயா சாமி மானம் மரியாதை இதை கொஞ்சம் காப்பாத்திக்கிட்டா போதும், சத்தம் போட்டு பேசாதீங்க, சண்டை போடாதீங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியக்கூடாது அப்படின்னு, இந்த தெரியக்கூடாது அப்படின்னு தனிந்து போக வேண்டிய தருணங்கள். நீங்க தனிஞ்சு போறீங்கிறதுக்காக தோத்து போயிட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை. Falling down doesn't mean failure. தனுசு ராசி நேர்களே, நீங்க கீழே தான் விழுந்துட்டீங்க, அதுக்காக நீங்க தோத்து போயிட்டீங்கன்னு இல்லை, திருப்பி எந்திரிச்சு ஓட போறீங்க. ஒரு தடைக்கு பிறகு நிறைய காரியங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பணம் கொஞ்சம் வெளில போயிடுச்சேங்கிற கவலை வேண்டாம், திருப்பி இதே மணி இன்கமிங் அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. பெரிய அளவுக்கு வெற்றி காண வேண்டிய தருணங்கள், மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயர்வு, ஸ்டேட்டஸ் உயர்வதற்கான ஒரு நாளாகவே இருக்கும். இந்த ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு உங்களுக்காக இருக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதை, தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, மனதிற்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அதுவும் இந்த மந்திர உபாசனைகள், ஸ்லோகங்கள் கேட்கறது, தெய்வத்தோட கதைகள் கேட்கறது எத்தனை மனசுக்கு சுகம் இல்லையா? அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரை தொலை தூரத்திலிருந்து சுப செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கு. சார் அப்ப கிட்டத்துல இருந்து சுப செய்திலாம் எதுவும் இல்லையா அப்படின்னா அதான் தூரமா இருக்குன்ட்டேன்ல. இந்த டிஸ்டன்ட் ரிலேஷன், டிஸ்டன்ஸு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். காரியங்கள் மெதுவாக நடக்கும். ஒரு பாதி கிணறு தாண்டி, சார் பாதி கிணறு தாண்டிட்டேன், பாதி அமௌண்ட் கொடுத்துட்டேன், இன்னொரு பாதி ஒரு 2-3 நாள்ல கொடுத்துட்றேன் அப்படின்னு தவணை சொல்ல வேண்டிய தருணங்கள். அட சந்திரனே தவ்வி தவ்வி தாங்க இருக்கிறாரு, அதுதாங்க சந்திராஷ்டமம். அப்ப தவ்வ வேண்டிய தருணங்கள், தடுமாற வேண்டிய தருணங்கள், தடுமாற்றம் தானே தவிர ஏமாற்றம் கிடையாது மகர ராசி நேயர்களே. ஃபம்பிள்னஸ், சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இந்த கங்காரு குட்டி குதிச்சு குதிச்சு போற மாதிரி கொஞ்சம் குதிச்சு குதிச்சு போனீங்கன்னா தப்பிச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். தப்பிக்கிறதுக்கு வழி சொல்றதும் ஜோதிடத்துல இருக்குல்ல. அப்ப சின்ன சின்ன தடுமாற்றங்களுடன் இன்றைய நாள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன சின்னதாக தான் இருக்குமே தவிர பெரிய டேமேஜ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. இன்னொன்னு, சூரியன் உங்க ராசியை விட்டு விலகி அடுத்து கும்பராசியில அடி எடுத்து வைக்க போறார், லாபஸ்தானத்துல போக போறார்.
அவர் லாபஸ்தானத்துல போற வரைக்குமே சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும். அவர் லாபஸ்தானத்துல போனதுக்கு அப்புறமா நீங்க எதிர்பார்க்கிற விஷயங்கள் கைகூடும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை போதும் நீங்க சூரியனோட வருகை வரைக்குமே காத்து தான் இருக்கணும். அப்ப call waiting, phone waiting, all waiting. இந்த வெயிட்டிங்கிறதே அந்த உறவுக்காக காத்து இருக்கிறது ஒரு சுகம்தான் இல்லையா, ஒரு சந்தோஷம்தான் இல்லையா? வந்துகிட்டே இருக்கேன், வந்துடுறேன் அப்படின்னு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். இயல் இசை நாடகம், கேளிக்கை வாடிக்கை விருந்து, அங்கே கூட்டிட்டு போயிட்டு நம்ம நினைச்சிட்டு இருப்போம் அவங்க தான் செலவு பண்ண போறாங்கன்னு. கடைசியில எக்ஸ்பென்ஸை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்கன்னா அச்சோ வச்சுட்டாங்கடா ஆப்பு, பட்ஜெட்ல துண்டு விழுந்துருச்சே அப்படின்னு கொஞ்சம் செலவா விரயமா, சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு செலவையும் எக்ஸ்பென்ஸையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணங்கள். இந்த tea party, bun party, bread party, cake party இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். நண்பர்களிடையே நல்ல கலந்துரையாடல்கள், கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து திட்டமிட வேண்டிய தருணங்கள். Man hours planning, budgeting, costing, estimation போட்டு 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 நானும் பார்க்குறேன், இது டேலியாகவே மாட்டேங்குது. அதுதாங்க வரவு செலவு, வரவு செலவு இடிக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வரவேற்புனா வரவேற்பு, அப்படி ஒரு வரவேற்பு. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், அனுபவம் பெரிய அளவு கை. உங்க ராசியில உச்சமா இருக்கிற சுக்கிரன் கண்ணாடி பொருட்களுடன் அதிகமாக வலம் வருவதும், வண்ணமயமான விளக்குகள், வண்ணங்கள், எண்ணங்கள், சுகமான வாகன பிரயாணங்கள், சந்தோஷங்கள், சந்திப்புகள், டேங்கை ஃபுல் பண்ணுப்பா அப்படிங்கிறது. நாங்க எப்பவும் ரேஞ்சாக தான் சார் பெட்ரோல் போடுவோம் அப்படின்னு. மருந்து, மளிகை, மாத்திரையில ஸ்டாக்ஸுங்கிறது பிரமாதமா ரீப்ளேஸ் ஆக வேண்டிய தருணங்கள். கௌரவங்கள், மதிப்பிற்குரிய அந்தஸ்து அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்தெல்லாம் உங்களை பார்த்து கை கட்டி நிற்கும்னா பார்த்துக்கங்களேன். இப்படி சுக்கிரன் உங்களை பார்த்து கை கட்டி நிற்கிதே, அப்படி ஏன் முன்னாடி சுக்கிரன் கையை கட்டி நிற்கிது அப்படின்னு. உங்க ராசியில தான் சுக்கிரன் கையை கட்டி நிற்கிறார், அதுவும் ராகுவுடன் நிற்கிறார். சிநேகிதர்களுடன் நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள், குடும்ப உறவுகளிடையே சந்தோஷமான தருணங்கள், லேட்டஸ்ட் எலக்ட்ரானிக் பொருட்களை கடந்து வர வேண்டிய தருணங்கள். இந்த கேமராவா, இந்த ரெசல்யூஷனா, இந்த ஜூமிங்கா, இந்த போட்டோவா, விளையாடுப்பா அப்படின்னு விளையாட்டுத்தனமான தருணங்கள் மீனராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, மலேசியா பத்துமலை முருகனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். மலேசியாவிலிருந்து ஸ்ரீரங்கம் ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.